இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை நண்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு திருப்புகழ் பாடல். அருணகிரிநாத பெருமானை போல உலகியல்ல அதிக விருப்போடு வாழக்கூடிய உங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. அவ்வளவு உலகியல் வாழ்க்கையை வாழ்ந்து, அதாவது அனுபவம்னு சொன்னால் அவருக்கு இருக்கிற அனுபவம் ஏராள அனுபவம். அந்த அனுபவத்தின் முதிர்ச்சியில் அவருக்கு கிடைச்சது தான் முருகனுடைய கருணை. அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வரைக்கும் போயிட்டு கெட்டு நொந்து திரும்பியவர். மற்ற சராசரி மக்களை விட அதிக அனுபவம். அதனால தான் அவருக்கு அவ்வளவு முதிர்ச்சியும் அவ்வளவு வைராக்கியமும் இருந்ததுனால முன்வினை காரணமாக முருகனுடைய அருள் அவரை காத்து. அந்த ஒரு தடவை அவர் முருகான்னு சொன்னாலும் அதை முழுமையாக ஒரு நிலைப்படுத்தி ஃபுல் ஃபோக்கஸ்டாக சொல்லியிருக்கார். நாமெல்லாம் முருகா முருகான்னு 1000 தடவை சொல்லலாம். ஆனால் வாய் சொல்லும், மனசு அங்கே இருக்காது. ஏதோ உட்கார்றோம், எழுந்திருக்கிறோம், முடியலன்றப்போ, தேவை இருக்கிறப்போ, கஷ்டம் வர்றப்போ நாம் கூட இறை நாமத்தை சொல்லலாம். அப்படி எல்லாரும் ஒரு தடவை சொன்னால் அந்த அருணகிரிநாதருக்கு கிடைச்ச மாதிரி எல்லா பலனும் கிடைக்குமா? அப்படி கிடைக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அவர் ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகமாக ஒரு தடவை சொன்னாலும் முழுமையாக முருகனுடைய திருவடியில் மனம் வச்சு சொல்லிட்டார். அதனால் அவருக்கு அவ்வளவு அருள் கிடைச்சி, முருகனுடைய அருள். அதனால் அவருடைய பாடல்களில் அவருடைய அனுபவங்களை அப்படியே கொட்டி தீக்கிறார். இது எப்படி இருந்தாலும் படிக்கிறவங்க இந்த சொற்கட்டு வேற யாருக்கும் அமையாது. இந்த சந்தம் எல்லாருக்கும் வான் கூப்பிட்டாலும் வராது, வலியனே வர வச்சாலும் இந்த அளவுக்கு வராது. அப்படிப்பட்ட அருமையான பாடல்கள். அதில் அவர் நிறைய தன்னோட அனுபவங்களை சொல்லுவார், இறைவனுடைய திருவிளையாடல்களை சொல்லுவார். என்ன வேணாலும் யாரை பற்றி வேணாலும் சொல்லுவார். சிவபெருமானை சொல்லுவார், உமையம்மையை சொல்லுவார், விநாயகரை சொல்லுவார். வாழ்வியலில் பெண்கள் வேசியருடைய பெருமைகள், கீர்த்திகள், அவங்களுடைய குணங்கள் எல்லாத்தையும் அழகுற வர்ணிப்பார். கடைசியாக கொண்டு வந்து திருமாலை சொல்லுவார். நிறைய பாடல்களை திருமாலை சொல்லுவார், பிரம்மனை சொல்லுவார். கொண்டு வந்து இப்படிப்பட்டவங்களுடைய முருகோனே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உறவை சொல்லி முருகோனே அப்படின்னு முடிப்பார். பாடல் முடிகிற டைமில் முருகனுடைய பெருமைகள், கீர்த்திகள் அதை சொல்லி முடிப்பார். எல்லா திருப்புகழ்லையும் நிறைய கருத்துக்கள் அப்படியே கொட்டி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நீண்ட பாடலை இப்போ நாம் எடுத்திருக்கோம். அந்த பாடலை பார்க்கலாம். இது எதுக்காக சொல்கிறார் அப்படின்னா, இந்த பிறவியை நொந்து சொல்கிறார். நம்ம பட்டினத்தடிகள் உடற்கூற்று வண்ணம் பாடியிருப்பார் இல்லையா, அது போன்ற ஒரு கருத்தை வெளிக்காட்டக்கூடிய மனநொந்து, ஐயோ இந்த பிறவி இப்படி வாச்சுதே, இதிலேருந்து என்னை காப்பாற்று, திரும்ப திரும்ப இதே மாதிரி நான் பிறந்து பிறந்து கஷ்டப்படுறது வேண்டாம், என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அழக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். மருவு கடல் முகில் அனைய குழல் மதி வதன நுதல் சிலை பிறையதெனும் விழி மச்ச பொற்கணை முக்கு பொற்குமீழொப்ப கத்தரியொத்திட்ட செவி குமுத மலரிதழ் அமுத மொழி திரை தரளமெனு நகை மிடறு கமுகென மிடறு கமுகென, இது புது உதாரணம், வைத்து பொற்புய பச்சை தட்டையோடொப்பிட்டு கமல கை பொத்துகிர் வகைய விரலோடு கிளிகள் முகநகமெனவும் மிகலிய குவடு மிணையென வட்டத் துத்தி முகிழ்ப்ப சக்கிரம் வைத்து பொற்குடம் ஒத்திட்டு திகழ் முலைமேவும் வடமு நிறை நிறை தரள பவளமோடசைய பழுமர இலை வயிறு மயிர் அற்பத்திக்கிணை பொற்பு தொப்புளும் அப்பு குச்சுழியொத்து பொற்கொடி மதனன் உருதுடி இடையும் இனலென அரிய கடி நடம் அரிய கடி தடம் அமிர்த கழை ரசம் அட்டு பொற்கமலத்திற் சக்கிரி துத்தி பைக்கொரு மித்து பட்டுடை மருவு தொடை இணை கதலி பாடுகொள் கணையும் உழவென கமடம் எழுதிய வட்ட புத்தகம் ஒத்து பொற் சரணத்திற்பிற்புறம் வெத்து தத்தைகள் மயில் போலே தெருவில் முலைவிலை உரை செய்து அவரவர் மயல்கோடு அனைவரம் அருள் செய் தொழில் கொடு திட்டி பற்பல சொக்கிட்டு பொருள் பற்றி கட்டிலனை கொப்பிப் புணர் திலதம் அழிபட விழிகள் சுழலிட மலர் கணைகள் குழலிடை கொள் துகில்பட தித்தித்துப் பிழை வைத்து கைக்கொடு கட்டி குத்து முலைக்குட் கைப்பட திரையில் அமுதென கழையில் ரசமென பலவில் சுளையென உருக உயர்மயல் சிக்கு பட்டுடல் கெட்டுச் சித்தமும் வெட்கித் துக்கமும் முற்று கொக்கென நரைமேவி இப்போ தான் கொக்கு மாதிரி நர வருது. செவியோடொளிர் விழி மறைய மலஜலம் ஒழுக பல உரை குழற தடிகொடு தெத்திப் பித்தமும் முற்றி தற்செயலற்று சீச்சீ என துக்கப்பட சிலர்கள் முதுவுடல் வினவு பொழுதினில் உவரி நிறமுடை நமனும் உயிர்கொள செப்பற்றுப் பிணமொப்பித்துப் பெயரிட்டு பொற்பறை கொட்டச் செப்பிடு ஜனனமிதுவென அழுது முகமிசை அறைய அணைபவர் எடென சுடலையில் சிற்றிக்குக் கிரையிட்டு இப்படி நித்தத் துக்கமெடுத்திட்டுச் சடம் உழல்வேனோ. குருவின் உருவென அருள்செய் துறையினில் குதிரை கொளவரு நிறை தவசி தலை கொற்றப் பொற்பதம் வைத்திட்டு அற்புதம் எற்றி பொற்பொருளிட்டுக் கைக்கொளும் முதல்வன் இளகலை மதிய மடை சடை அருண உழை மழு மருவு திரிபுயர் கொட்டத் துப்புரர் கெட்டுப் பொட்டெழ விட்ட திக்கணை நக்கற் கற்புத குமரனென விருதொலியும் முரசொடு வளையும் எழுகடல் அதிர முழவொடு கொட்டத் துட்டரை வெட்டித் தட்கடல் ஒப்பத் திக்கு மடுத்துத் தத்திட அமர்மேவி. மிக அருமையான பாடல். குருகு கொடிசிலை குடைகள் மிடைபட மலைகள் பொடிபட உடுகள் உதிரிட கொக்கிச் சக்கிரி பற்ற பொற்பரி எட்டு திக்கும் எடுத்திட்டு குமர குருபர குமர குருபர குமர குருபர என ஓதமரர்கள் கொட்ப புட்பம் இறைத்து பொற்சரணத்திற் கைச்சிரம் வைத்து கும்பிட குலவு நரிசிறை கழுகு கொடிபல கருடன் நடமிட குருதி பருகிட கொற்ற பத்திரமிட்டு பொற்சுகனத்தை சித்தி மிரட்சித்து கொளும் மயில் வீரா. சிரமோடிரணியன் உடல் கிழிய ஒரு பொழுதினில் உகிர் கொடு அரியன நடமிடு சிற்பத்திற் பதம் வைத்து சக்கிரவர்த்திக்குச் சிறையிட்டுச் சுக்கிரன் அரிய விழிகெட இருபதமும் உலகடைய நெடியவர் திருவும் அழகியர் தெற்கு திக்கில் அரக்கர்க்கு சினமுற்றுப் பொற்ற அசர்தற்கு புத்திர ஜெயமும் மனவலி சிலை வகை கொடுகரம் இருபதும் உடை கிரி சிரமோர் பதும் விழ சிரம் ஒரு பதும் பத்தும் விழ திக்கெட்டைக் ககனத்தற்குக் கொடு பச்சை பொற்புயலுக்குச் சித்திர மருகோனே. திலத மதிமுக அழகி மரகத வடிவி பரிபுர நடனி மலர்பத சித்தர்க்குக் குறி வைத்திட்டத்தன முத்த பொற்கிரியொத்த சித்திர சிலை கொள் திருசரஸ்வதி வெகுவித சொரூபி முதுவிய கிழவி இயல் கொடு சிட்டிக்குச் சுகமுற்ற தத்துவ சித்திற் சிற்பதம் வைத்த கற்புரு திரையில் அமுதென மொழிசெய் கௌரியின் அரிய மகனென புகழ் புலிநகரில் செப்பு பொற்றனமுற்று பொற்குரதத்தை குப்புலகித்திட் டொப்பிய பெருமாளே.
இறைவா. சித்தர்க்கு குறி வைத்திட்டத்தன முத்த பொற்கிரியொத்த சித்திர சிவை கொள் திரு சரஸ்வதி வெகுவித சொருபி முதுவிய கிழவி இயல் கொடு செட்டிக்குச் சுகமுற்ற தத்துவ சித்திற் சிற்பதம் வைத்த கற்புரு திரையில் அமுதென மொழிசை கௌரியின் அரிய மகனென புகழ் புலி நகரில் செப்பு பொற்றனமுற்று பொற்குரதத்தை குப்புளகித்திட்டொப்பிய பெருமாளே. இறைவா. இந்த திருப்புகழ் பாடல் நீளமாக போனாலும் அதில் அவங்கள அந்த பெண்களை அவர் வர்ணிக்கிற அளவு ரொம்ப கொஞ்சம் நிறைய வர்ணிக்கிறார். அவர் பாடல்களில் எல்லா பாடல்கள்லையும் சுட்டி காட்டுவார். இருந்தாலும் இந்த பாடல்களில் நிறைய வர்ணிக்கிறார். அது எதுக்கு தெரியுமா? இன்னைக்கு உலகத்தில் மக்கள் இன்னும் மாறிடலை, உலகம் இன்னும் அருணகிரிநாதரோட மற்ற எல்லாரும் மாறிடல. அவர் இறைவனுடைய அருள் பெற்றார். உலகத்துக்கு உண்மையை, தான் அனுபவித்த துன்பத்தை, உண்மையை, தன்கிட்ட இருக்கிற குறைய உண்மையை முருகனுக்கு எடுத்து சொன்னார், மக்களுக்கு எடுத்து சொன்னார். இந்த குறைய நிறைய பேர் வச்சுருக்கோம், ஆனால் வெளியில் சொல்ல மாட்டோம். சொன்ன மாதிரி கடவுள்கிட்டையே உண்மையை பேச மாட்டோம். அங்கே போயும் நம்ம ஏதாவது மறைச்சி பேசலாமான்னு பார்ப்போம். கோவிலுக்கு போனால் கூட உண்மையை பேசுகிறவங்க இப்போ கம்மி. அவர் இவ்வளவு தெள்ள தெளிவாக தான் பட்ட அனுபவத்தை, தான் அனுபவித்ததை பச்சையாக சொல்கிறார். அப்படி சொல்கிறப்ப என்ன செய்யணும்? படிக்கிற போது ஐயோ இதை நம்பிதானே நாம் இத்தனை காலத்தை வீணாக்குறோம், இதை விட்டுட்டு அங்கே போனால் எவ்வளவு சுகம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சிக்கணுன்றதுக்காகத்தான் இவ்வளவு கொட்டி வாரி இருக்கார். முருகன் எடுத்து காமிச்சிருக்கார். முருகன் சொல்ல இவர் சொன்னது தானே, அருணகிரிநாதரே சொல்லலை இல்லையா, முருகன் சொல்ல சொல்லி சொன்னது. உலக மக்கள் புரிஞ்சிக்கணும், இவ்வளவு இருக்குன்னாலும் அதில் ஒன்றும் இல்லை ஐயா. அதை சொல்கிறதுக்காகத்தான் இவர் இப்படியெல்லாம் பாடல்களை பாடி கொடுக்குறார். இல்லை சுலபமாக இந்த சொற்கட்டு எல்லாருக்கும் அமையாது. ஒலிக்கின்ற பறைகள் டங்குடா அடிக்க அது மாதிரியெல்லாம் ஒலிக்கும். அப்படி பொருந்திய கடல் மேகம் இவைகளுக்கு ஒத்து கருமை நிறம் கொண்டது கூந்தல். இந்த கூந்தலானது பெண்களுடைய கூந்தலை வர்ணிக்கிறார். பொருந்திய கடல் மேகம் இவைகளுக்கு ஒத்து கருமை நிறம் கொண்டது கூந்தல். சந்திரனுக்கு ஒப்பு முகம். நெற்றியானது வில் போன்றிருக்கும். பிறை இவைகளுக்கு ஒப்பு. மதிக்கத்தக்க கண்ணானது மீன் அழகிய அம்பு இவைகளுக்கு ஒப்பு. மூக்கானது அழகிய குமிழம் பூவை ஒத்து நிற்கும். கத்தரிக்கோலை ஒத்துள்ளது காது, குமுத மலர் போன்றது வாய் இதழ், அமுதம் போன்றது சொற்கள், வரிசையாய் அமைந்த முத்து போன்றது பற்கள். கழுத்து கமுக மரத்தை, கழுத்தானது கமுக மரத்தை நிகர்க்கும் என வைக்கப்படும். அழகிய புயங்கள், அந்த பெண்களோட உடல் அழகை வர்ணிக்கிறார். அழகிய புயங்கள் பச்சை மூங்கிலுக்கு ஒப்பிடப்படும். தாமரையை நிகர்க்கும் கை, அழகிய நகங்களை வகையாக கொண்ட விரல் கிளிகளின் மூக்கு நகம் இவற்றிற்கு ஒப்பாகும். இகலிய ஒத்து நிற்கும் மலை இரண்டு போல வட்டமாய் வரி தேமல் கொண்டு விளங்குவதாய் சக்கரவாக புல் போன்றதாய் பொன் குடம் போன்று விளங்கும் கொங்கைகள் தம்மேல் உள்ள மாலைகளாய் வரிசை வரிசையாக முத்துடனும் பவளத்துடனும் அசைய ஆலிலை போன்ற வயிறு, வயிற்று ரோமம் இருளின் வரிசைக்கு ஒப்பு. அழகிய கொப்பு நீரில் உள்ள சுழி மொக்குகளுக்கு ஒப்பாகும். அழகிய கொடி போன்றதும் மன்மதனது உருவம் போல கண்ணுக்கு புலப்படாத நுண்மை கொண்டதும் உடுக்கை போன்றதுமான இடை மின்னலுக்கு ஒப்பாகும். அருமை வாய்ந்த அல்குல், அமுதச் சுவை, கரும்பின் ரசம், தேன் கொண்ட கூடு, அழகிய கமலம், பாம்பின் பொறி கொண்ட படம் இவைகளுக்கு நிகராகும். ஏப்பா, பட்டாடை போன்றுள்ள தொடைகள் இரண்டும் வாழைக்கு ஒப்பாம். பரடு கொண்ட கணைக்கால் முழவு வாத்தியம் ஒக்கும். ஆமை எழுதி நிறைந்த வட்ட வடிவுள்ள புத்தகம் போன்றிருக்கும். புறங்கால் இத்தகைய இலக்கணங்கள் நிரம்பிய பொது மகளிர் கிளிகள் போலவும். இப்போ இத்தனை நேரம் வர்ணித்ததெல்லாம் பொது மகளிருடைய உடல் வர்ணனை. கிளிகள் போலவும் மகளிர் மயில் போலவும் தெருவில் நின்று அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறாரு. இத்தனை நேரம் உடல் அழகை வர்ணிக்கிறாரு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தெருவில் நின்று தங்கள் கொங்கைக்கு விலை பேசி அவரவர் காம மயக்கோடு அணையும்படி மயக்கும் தொழிலை செய்து வஞ்சித்து பல பல விதமான சொக்கு மருந்துகளை உணவில் ஊட்டி பொருளை கவர்ந்து கட்டிலில் அணைதற்கு சம்மதித்து புணர்ச்சிக்கு உட்பட நெற்றி பொட்டு அழிந்து போக கண்கள் சுழல மலர்கள் பொருந்தியுள்ள கூந்தலும் இடையில் உள்ள புடவையும் குலைந்து கலைய அனுபவித்து பவளம் போன்ற வாய் இதழ் ஊறலை தந்து கைகொண்டு அணைத்து திரண்டுள்ள கொங்கைகளை கையில் பற்றி கடலினின்றும் அமுதம் கடைந்தெடுத்தது போலவும் கரும்பினின்றும் சாறெடுப்பது போலவும் பலாப்பழத்தினின்றும் சுளைகள் எடுப்பது போலவும் உருக மெத்த காம மயக்கில் அகப்பட்டு அதனால் உடல் நலம் கெட்டு. இங்கே தான் எல்லாத்தையும் முடிக்கிறார்.
அதனால் உடல் நலம் கெட்டு உள்ளமும் நாணமுற்று மயிர் வெளுத்து. இப்போது வெக்கம் வர ஆரம்பிக்குது, நாணம் வர ஆரம்பிக்குது, நரை வர ஆரம்பிக்குது. காதும் விளங்கி இருந்த கண்ணும் தத்தம் தொழில் மறைவு பட, அந்த காது தன்னோட செயலை மறக்குது, கண்ணு பார்வை மங்குது. மலமும் ஜலமும் ஒழுக பல பேச்சுக்களும் குழற தடிகொண்டு இடருண்டு நடக்க பித்தம் முதிர்வடைந்து தன்னுடைய செயல்களெல்லாம் ஒழிந்து கண்டவர்கள் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ சீச்சி என்று இகழ்ந்து வருந்த சிலர் மூப்புண்ட உடல்நிலையை பற்றி விசாரிக்க அத்தகைய காலத்தில் கடல் போன்ற கரிய நிறம் கொண்ட யமனும் உயிரை கொண்டு போக, இப்போ உடம்பு நரை வந்தது, பொறிகள்லாம் தன்னுடைய நிலைமையிலேருந்து மாறிப்போச்சு, செயலிழந்து போகுது, பித்தம் முதிர்வடையுது. இப்போது எல்லாரும் எப்படியெல்லாம் அட்டகாசம் பண்ணான், ஆடாத ஆட்டம் ஆடினான், இப்போ பார் அப்படின்னு சொல்லி கீச்சி அப்படின்னு எல்லாரும் இகழ்ந்து பேச, இப்போ யமன் வர்றார். கடல் கொண்ட கரிய நிறம், அந்த நிறத்தோட யமனும் உயிரை கொண்டு போக செப்பற்று பேச்சடங்கி பிணம் அப்படின்னு பேர். அவர் பட்டினத்தடிகளும் சொல்லுவார், பிணம் என்று பெயரிட்டு அப்படின்னு சொல்லுவார். நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே அப்படின்னு தூக்கி போட்டு, அது போல் தீர்மானித்து பிணம் என்று தீர்மானித்து பெயர் வைத்து பொலிவுள்ள கணப்பறைகள் கொட்ட சொல்லப்படும் பிறப்பின் அழகு இதுதான் என்று கூறி அழுது முகத்தில் அறைந்து கொண்டு அங்கு கூடியுள்ளவர்கள் எடுங்கள், அவரு இவரெல்லாம் போச்சு, பிணத்தை எடுங்கள் என்று கூற சுடுகாட்டில் தீக்கு இரையாக்கி சிலவாய நெருப்புக்கு இரையாக இட்டிட்டு போட்டு இவ்வண்ணம் என்றும் அழியாததான துக்க நிலையை பூண்டு உடல் எடுத்து சுழற்சி உருவேனோ. இந்த மாதிரியான பெண்கள் மயக்கில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியாமல் அது மேலே ஆசைப்பட்டு நான் போய் இப்படியெல்லாம் எல்லாரும் மயக்கத்தில் இருக்கிறோமே, அதிலேருந்து வெளியில் வந்தால் பலர் சீச்சின்னு சொல்ல மாட்டாங்க. நம்முடைய பொறிப்புலன்கள்லாம் நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் நடக்காது. இந்த பிறவி என்ன இந்த சுழற்சியில் சிக்க வைக்காத, உடல் எடுத்து திரும்ப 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 நான் பிறந்து இதே காரியங்களை பண்ணி உடல் எடுத்து சுழற்சி உருவேனோ, வேணாம் ஐயா.
குருமூர்த்தியாய் தோன்றி முதல்ல பெண்களை வர்ணிச்சார். உடம்பு இப்படியெல்லாம் மாறக்கூடியது, அழியக்கூடியது, நிலையில்லாதது அப்படின்னு சொன்னார். இப்போ இறைவனை கேட்குறார். குருமூர்த்தியாய் தோன்றி அருள் பாலித்த திருப்பெருந்துறை எனும் தலத்தில் குதிரை வாங்குவதற்காக வந்த நிறை செல்வ தவத்தினரான மாணிக்கவாசகரின் தலையில் வீரம் வாய்ந்த அழகிய தமது திருவடியைச் சூட்டி அற்புத கோலத்தை வெளிப்படுத்தி அதனால் அவர் மனத்தை தாக்கி இளகச் செய்து பொலிவுள்ள ஞானப் பொருளை அவருக்கு இட்டு தந்து உபதேசித்து அவரை கை கொண்ட தம் வசப்படுத்தின ஆண்டு கொண்டருளிய முதல்வா, இளம் பிறை நிலவு அடைந்துள்ள சடையுடையவரே, சிவந்த மானையும் மழுவையும் கொண்ட அழகிய புயத்தினரே, இருமாப்பும் சேட்டையும் செய்து வந்த முப்புறத்தினர் கேடுற்று அழியும்படி செய்த திக்கனை நக்கற்கு திகம்பரராகிய சிவபிரானுக்கு அற்புத குமாரன் என்று பெருமையை எடுத்தொலிக்கும் முரசவாத்தியமும் சங்கமும் ஏழு கடல் போல அதிர முழவோடு முழவு வாத்தியத்தோடு சேர்ந்து பேரொலி எழுப்ப சேஷ்டை மிக்க துஷ்டர்களாகிய அசுரர்களை சங்கரித்து குளிர்ந்த கடல் போலவே பல திக்குகளிலும் அவ்வசுரர்கள் நிறைந்து பறக்கும்படி போருக்கு எழுந்து, இவர் சண்டைக்கு போகிறப்ப எல்லாரும் துகள் பறக்கிற மாதிரி அசுரர்கள்லாம் பறக்கிறாங்க போட்ட சண்டையில். கோழி கொடிகளும் ஒளி பொருந்திய குடைகளும் ஒளி பொருந்திய கோழி கொடிகளும் அதனால் ஒலியும் குடைகளும் நெருங்கிடவும் மலைகள் பொடிபடவும் நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழவும் பொற்பரு சக்கிரி கொத்தி பற்ற அப்படின்ற மாதிரி அழகிய குதிரையாம் மயிலானது நாகங்களையும் கொத்தி பிடிக்க 8 திக்கில் இருந்தவர்களும் குரலெடுத்து ஓலமிட குமரகுருபரா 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 என துதித்து நிற்கும் தேவர்கள் உன்னை சூழ்ந்து, அவங்கெல்லாம் உன்னை குமரகுருபரான்னு வந்து சொல்லி சூழ்ந்து மலர்களை மழை அளவுக்கு மலர்களை இறைத்து உனது அழகிய திருவடிகளில் தமது கைகளையும் முடிகளையும் வைத்து கும்பிட, அவங்களுடைய திருவடியை தலை முடிய உன்னுடைய திருவடிகளில் வச்சு கைகளாலையும் தலையாலையும் கும்பிட சிரமேற் கைகூப்பி தொழ மகிழ்ந்து ஓடி வரும் நரிகளும் சிறையுள்ள கழுகுகளும் காக்கை பலவும் கருடனும் நடித்து கூத்தாட இரத்தங்களை பருக உனது வீரவாளை பிரயோகித்து அழகிய தேவர் உலகை மனம் வைத்து ரட்சித்து காப்பாற்றி தந்த மயில் வீரனே.
சிவபெருமானை சொன்னார், மாணிக்க வாசகருக்கு என்னெல்லாம் பண்ணாருன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இப்படிப்பட்டவருடைய மகனான முருகனே, நீ என்ன பண்ணனா தேவர்கள் உன்னை அவங்களுடைய கரங்களாலையும் கைகூப்பி அவங்களுடைய தலை உன்னுடைய திருவடிகளில் வச்சு வணங்கிய போது நீ சூரர்களை அழிச்ச. அப்போது இந்த மாதிரி அந்த பிணங்களை தின்றதுக்கு நரிகள் கழுகுகள்லாம் வந்து சாப்பிட்டு போச்சு. அப்படி தேவர்களை ரட்சித்த மயில் வீரனே, காப்பாற்றி தந்த மயில் வீரனே, இரண்யன் சிரமோடு உடல் கிழிய இரண்யனுடைய தலையும் உடலும் கிழியும்படியாக ஒப்பற்ற அந்திப்பொழுதில் தமது நகத்தை கொண்டு அறிந்து அதாவது நடமிடு சிற்பர் அப்படின்னா ஒளி கொண்ட நடனத்தை புரிந்த தொழிற்திறம் வாய்ந்தவர் திண்ணிய வலிய தமது திருவடியை வைத்து மகாபலி சக்கரவர்த்தியை பாதாளத்தில் சிறை வைத்து சுக்கிரனுடைய அருமையான கண் கெட்டு போகும்படியாகவும் இரண்டு திருவடிகளால் உலகம் முழுமையும் அளக்கும்படி நீண்டவர், அழகிய லக்ஷ்மியை உடையவர், தெற்கு திக்கிலே இருந்த ராவணாதி அரக்கர்கள் மேல் கோபம் மிகுந்து அழகிய தசரத சக்கரவர்த்திக்கு புத்திரராய் வெற்றியையும் மனோதிடத்தையும் கோதண்டம் என்னும் வில்லையும் கைக்கொண்டு கைகள் 20 கொண்ட ராவணனுடைய தலை 10 அற்று விழ 8 திக்கையும் தேவர்களுக்கு காத்து கொடுத்த பச்சை நிறம் கொண்ட அழகிய மேகவண்ணனாம் திருமாலுக்கு சிறந்த மருமகனே. யா எல்லாரையும் சொல்லிகிட்டே வர்றார் பாருங்க. சிவன் என்ன பண்ணார், மாணிக்க வாசகருக்கு என்னெல்லாம் பண்ணார், தேவர்கள் எப்படி வணங்கி கேட்டுக்கிட்டாங்க, முருகன் என்ன பண்ணார், அதோட தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக வந்து ராமன் ராவணவதம் பண்ணது, உலகளந்த பெருமாளாக மகாபலி சக்கரவர்த்தியை வதம் பண்ணது, அதாவது அடக்கியது. ராவணன் மேலே சிவபெருமான் எப்படி அந்த தலையை அறுத்து, அதாவது மலையை நசுக்கி பண்ணது, கையிலையை அசைக்கிறப்போ விரலால் இவர் பண்ணுறது, அந்த மனோதிடம் கை கொண்டுள்ள 20 கைகள் கொண்ட தலை ஒரு 10 மற்றுவிட 8 திக்கையும் ராவணனை வதம் பண்ணது, ராமனாக இருந்து ராவணனை வதம் பண்ணது. மகாபலி சக்கரவர்த்தியோட கதை எல்லாத்தையும், அதாவது பிரகலாதனுக்காக இரண்யனை அழித்தது, எல்லா கதைகளையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லிட்டு வந்து அப்படி பண்ண திருமாலுக்கு மருகோனே அப்படின்றார். பொட்டணிந்ததும் சந்திரனுக்கு நிகரானதுமான முகத்தை கொண்ட அழகி மரகத நிறத்தை உடையவள், சிலம்பணிந்து நடனம் புரிபவள், அடியார்களுடைய உள்ளத்தே மலர்கின்ற திருவடியை உடைய சித்த மூர்த்தியாகிய சிவபெருமானுக்கு சுவட்டு குறி வைத்த தனம் கொங்கைகள் முத்து மாலை அணிந்துள்ள பொன்கிரி போன்ற பொன்மலை போன்ற கொங்கைகள் இணைந்துள்ள அழகிய சிவாம்பிகை திரு சரஸ்வதிக்குள் வெகுவித சொரூபி அவள். இலக்குமியையும் சரஸ்வதியும் தனது இரு கண்களாக கொண்டு பலவிதமான உருவத்தை கொண்டவள். அதாவது அவ முதுவிய கிழவி, பழையவளிலும் பழையவள், மிக பழமையானவள். முறைமையாக செட்டிக்கு வளையல் விற்ற செட்டியாகிய சொக்கேசருக்கு சுகம் நிறம் தத்துவ சிட்டில் தத்துவ அறிவு முறையில் சிற்பதம் தனது ஞான பாதத்தை திருவடியை வைத்து சூட்டின கௌரி. சிவபெருமானுக்கு தன்னுடைய ஞான பாதத்தை வைத்து சூட்டிய கௌரியானவள் கற்புரு கௌரி, கற்புள்ள கௌரியானவள். கடலில் பிறந்த அமுது போன்ற இனிய சொற்களை பேசும் கௌரி அவள். அத்தகைய கௌரியின் உமையின் அருமை பிள்ளையென விளங்கி புகழ் நிறைந்த புலியூரில் சிமிழ் அல்லது கரகம் போன்ற பொலிவுள்ள கொங்கை திரண்டுள்ள அந்த அழகிய குரக்கிளி வள்ளியின் பொருட்டு புலகாங்கிதம் கொண்டு உன்னை அவ்வள்ளிக்கு ஒப்பு கொடுத்து வீற்றிருக்கும் பெருமாளே. நான் உன்னோட பெருமை உன்னோட கீர்த்தி இப்பேற்பட்டவங்களுக்கு நீ பிள்ளையா இருக்க, தேவர்களுக்கு காத்து ரட்சிக்கிறதுக்காக அசுரர்களை விளையாடின தலையை கொய்த இப்படிப்பட்ட திருமாலுக்கு நீ மருகன். உமையம்மை இப்படிப்பட்ட திருவிளையாடல்கள் புரியக்கூடிய உமையம்மைக்கு மகனே வள்ளியை சொல்லிட்டார். வள்ளிக்கு ஒப்பு கொடுத்து வீற்றிருக்கும் பெருமானே, இப்படிப்பட்ட நீ இவ்வளோ பேருக்கு நீ எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெருமையும் உள்ள நீ, நான் பிறவிதோறும் பிறந்து பிறந்து இதே பாதாளத்தில் விழுந்து நான் உழலலாமா உழலலாமா, துக்கம் எடுத்துட்டு ஜடம் உழல்வேனோ, வேணாம் ஐயா. அதனால் இவ்வளோ காரியங்கள் பண்ண உனக்கு இது ரொம்ப பெரிய கஷ்டமாக என்ன? அதனால் என்ன நீ காக்கணும், இந்த பிறவி சுழல்லேருந்து என்ன காக்கணும். அதுதான் இவர் முக்கியமாக இந்த பாடல்களில் சொல்லக்கூடிய அருமையான கருத்து. துவரி நிறமுடை நமனும் உயிர்கொள செப்பற்று பிணமொப்பித்து பெயரிட்டு பொற்பறை கொட்டச் செப்பிடு ஜனனம் இதுவென அழுது முகமிசை அறைய அணைப்பவர் எடு என சுடலையில் சிற்றிக்கு இறை இட்டிப்பறி நித்த துக்கம் எடுத்துட்டு ஜடம் உழல்வேனோ.
வேணாம் ஐயா, இதே மாதிரி நான் பிறந்து பிறந்து தப்பு பண்ணிகிட்டு இருக்கவும், அது மாதிரி திரும்ப செத்து போகவும், எல்லாரும் அரைஞ்சி அழுதுட்டு ஐயோ பணத்தை எடுங்க பணத்தை எடுங்க அப்படின்னு சொல்லவும், எடுத்துகிட்டு போய் இந்த உடம்ப இடுகாட்லேயும் சுடுகாட்லேயும் போட்டு செய்யவும், இதெல்லாம் தேவையா இறைவா, வேணாம்ப்பா. நீ வந்து குருவின் குருவென அருள் செய் துறையினில் குதிரை நீ எனக்கு காக்கணும். இத்தனை பேரை காக்கக்கூடிய நீங்கள் என்னையும் காக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுதான் அருணகிரிநாதருடைய பாடல்களில் எல்லா கதைகளையும் சொல்லுவார். ஏராளமான கதைகள், ஒரு சில வார்த்தைகள் ஒரு பெரிய கதையை அடக்கி வச்சிருப்பார். அந்த மாதிரி இத்தனை கதைகளையும் சொல்லி இந்த பிறவியை வேற இருக்கணும் இறைவா, மலங்களை போக்கி என்னை நீ தான் காக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருப்புகழ் பாடல் மிக அருமையான பாடல். அடுத்து ஒரு கருத்தோடு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் நல்ல விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வேண்டியவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள், ஏற்றுக்கிறேன். வாழ்க வளமுடன். வாழி என்னாலும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன்.